தவிர வேற யாரும் கிடையாது. குடத்துல பேசுற மாதிரியே இருக்கு. கடை கந்தர் பாத் கரஸ் கா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய சாட்சியாக, உறுதியாக, உறுதிமொழியாக ரப்புல் ஆலமீன் சொல்வது நீதியை நிலைநாட்டும், நான் நீதியை நிலைநாட்டுபவன் என்று ரப்புல் ஆலமீன் தன்னை பிரகடனப்படுத்துகிறான். இப்போ நீதியை நிலைநாட்டுகிறான்னு சொன்னாக்கா ரப்புல் ஆலமீனுடைய நீதி எப்படி இருக்கும் அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? நான் நீதி பேசுகிறேன் அப்படிங்கிற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இது இறுதி தலைப்பாக இருக்கும். நான் நீதி பேசுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய நீதி பேசுகிறேன். அல்லாஹ்வுடைய நீதி எப்படியானது? அல்லாஹ்வுடைய நீதி நம்மால் மறுக்க முடியாதது. இது நீதி தான் என்று நாம் பிரகடனம் செய்வோம். கண்டிப்பா இதுதான் நீதி, இதை விட பெரிய நீதி எதுவுமே கிடையாதுன்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு தான் அல்லாஹுடைய நீதி இருக்கும். அல்லாஹுடைய நீதி இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. இல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கு, ஜர்ரா கம் கரோ, நை ஜர்ரா கம் கரோ, ஜர்ரா கம் சொல்றோம். இப்போ அல்லாஹுடைய நீதி நம்மால் மறுக்கப்படாததாக, நீதி தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு சான்றுகளாக சில விஷயங்களை இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். பாருங்க, ரப்புல் ஆலமீனுக்கு பல பெயர்கள் இருக்கு. அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் இருக்கு, சரிங்களா? அந்த தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களில் அல்லாஹுக்கு அதில் என்கிற ஒரு பேர் இருக்கு. அதில்னா என்னன்னு சொன்னா நீதியானவன் அர்த்தம். நாம் ஏற்கனவே பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். அந்த தொடர்புல அதில் அப்படிங்கிற வார்த்தைக்கு நீதியானவன். அப்ப நீதியானவன் ரப்புல் ஆலமீன் தன்னை நீதியானவன் என்று சொல்கிறான். எப்படி நீதியானவன்? ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை பொறுத்த அளவுக்கு மறுமை நாளுடைய சம்பவங்கள் தான் இதுக்கு மிகப்பெரிய சான்று. உலகத்திலையும் பாருங்க, அவன் நீதியானவனாக தான் இருக்கிறான். அவனை வணங்குறவனா இருந்தாலும், அவனை வணங்காதவனா இருந்தாலும், அவனுக்கு ஷிர்கு வைக்கிறவனா இருந்தாலும், ஏகத்துவ கொள்கை ஏற்று வாழக்கூடியவனா இருந்தாலும், அனைவருக்குமான ரிஸ்க் விஷயத்துல ரப்புல் ஆலமீன் ஏதாவது கூட குறை வச்சிருக்கிறானா? இல்லை, எல்லாருக்கும் ரிஸ்க் கொடுக்கிறான். ஏன்? நான் படைச்சேன், நான் கொடுத்துடுறேன், முடிஞ்சு போச்சு. கேள்வி கணக்கு நாள் அது வேற. அன்றைக்கு வந்து நீங்கள் செய்த காரியங்களுக்காக உங்களுக்கு கூலி கொடுக்கப்படும். உலகத்துல நீங்க எப்படி வாழ்ந்தீங்களோ அதற்கான கூலியை ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். ஆனா உலகத்தை பொறுத்த அளவுக்கு என்ன? உலகத்தை பொறுத்த அளவுக்கு படைத்த ரப்புல் ஆலமீன் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய காரியம் உணவை வழங்குவது. இறைக்கு பொறுவன், இறைக்கு பொறுப்பு இறைவன் என்பது.
அந்த உணவு சம்பந்தமான விஷயங்களில் யாருக்கும் எந்த குறையும் ரப்புல் ஆலமீன் வைக்கிறது கிடையாது. அந்த அடிப்படையில ரப்புல் ஆலமீன் அவனை வணங்குபவர்களாக இருந்தாலும் வணங்குவ வணங்காதவர்களாக இருந்தாலும் அனைவருக்குமான ரிஸ்க் கொடுக்கிறான். இதுலயும் கூடுதலா நம்ம பார்க்கிறதா இருந்தா அவனை எதிர்ப்பவர்களை காபிர்களுக்கு அல்லாஹ் கூடுதலா கொடுக்கிறானா இல்லையா? ஏன்னா செல்வங்கிறது ஒரு சோதனை, சரிங்களா? ரப்புல் ஆலமீன் அவனை நிறைய குர்ஆன் வசனங்களை நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி, அல்லாஹ்வின் தூதருடைய பொன்மொழிகளாக எடுத்து பார்த்தாலும் சரி, ஒவ்வொரு உம்மத்திற்கும் ஒரு ஃபித்னா, ஒரு சோதனை இருக்கிறது. என்னுடைய உம்மத்தை பொறுத்தளவுக்கு ஃபித்னா என்ன? அல் மால், செல்வம் தான் சோதனை அப்படின்னாங்க. அப்ப செல்வங்கிறது சோதனையா இருக்கிறங்கிறது அல்லாஹ்வின் தூதருடைய பொன்மொழியாக அல்லாஹ்வுடைய அந்த வாக்காக இருக்கிறது நம்ம பார்க்கணும். அப்ப எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் உலகத்துல கொடுக்கிறான். மறுமையை பொறுத்த அளவுக்கு அவன் எவ்வளவு நீதியானவன் அப்படிங்கிறதுக்கு மறுமையின் சில நிகழ்வுகள் திருமறை குர்ஆன் வசனங்கள், எல்லா குர்ஆன் வசனங்கள் தான். ஒரே ஒரு ஹதீஸை நம்ம எடுத்திருக்கிறோம். நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. குர்ஆன் வசனங்களை நம்மளால ஓத முடியுமான்னு தெரியல இன்னைக்கு. அவ்வளவு வசனங்களும் ஒரு ஹதீஸை மட்டும் நம்ம உதாரணத்துக்கு எடுத்திருக்கிறோம். வாங்க நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். என்ன? அல்லாஹ் நீதியானவன். நீதியானவன் நீதி வழங்கணுமா இல்லையா? நீதி என்னைக்கு வழங்குவான்? மாலிக் யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி அவன். அந்த நாளில் தான் அவன் தீர்ப்பை எல்லாருக்கும் வழங்குவான். என்ன காரியம் பண்ணீங்க, உங்களுக்கான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிறதுல கூட எப்படி நீங்கள் மறுக்க முடியாததாக, நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, அப்பாடா கரெக்ட் தான், சரண்டர் ஆகி போய் விடணும், அந்த மாதிரியான தீர்ப்பை தான் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். எப்படி கொடுப்பான்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு வகையான வகைப்பாடுகளில் ரப்புல் ஆலமீன் நம்மை விசாரிக்கிறான், நம்முடைய கணக்குகளை தீர்க்கிறான். என்ன மாதிரியான வகைப்பாடு பாருங்க. வகைப்பாடு ஒன்று, ஒரு ஸ்டேஜ், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன? ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் திருமறை குர்ஆனுடைய சூரா யாசின், சரிங்களா? செத்தவங்களுக்காக ஓதுறோமே, நாம இல்ல, அவங்க ஓதுவாங்க, சரியா? இது உயிரோடு இருக்கிறவங்களுக்காக தான் ஓதும். திருமறை குர்ஆன் என்பது உயிரோடு இருப்பவர்களுக்காக அறிவுரை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவங்க என்ன பண்றோம்? சூரத்து யாசின்ல ரப்புல் ஆலமீன் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறான், அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம். அன்றைய நாள் இன்று என்ன பண்ணுவான்? அந்த நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், அல் யௌம இன்று, நக்திமு அலா அஃவாஹிஹிம், நான் அவருடைய வாய்களுக்கு பூட்டு போட்டுருவோம், சீலை வச்சிருவோம், வாய் பேசாது. எங்க இங்க பேசுற வாய் அங்க பேசாதான், எங்க மறுமை நாளில் பேசாது. என்ன நடக்கும்? வயு கல்லிமூன ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அவருடைய வாய்களுக்கு சீலை போட்டுட்டு அவர்களின் கைகளும் அவருடைய கால்களும் சாட்சி சொல்லும், பேசும். அன்னைக்கு என்ன பேசுமா? மறுமை நாள கொண்டு போய் நிக்க வச்ச உடனே நாம பேச மாட்டோம், நம்முடைய வாய்க்கெல்லாம் சீலை வச்சிருவான். வாய்க்கு சீலை வச்சுட்டு கை பேசும், நம்முடைய கால் பேசும். யாரெல்லாம் இந்த கையினால இவ்வளவு பலா முசீபத்தை பண்ணா, இந்த காலை வச்சு இங்க இங்க அங்க எல்லாம் சுத்துனா, பள்ளிவாசலுக்கு மட்டும் வரலையா அப்படிங்கிறத கால் சாட்சி சொல்லும், கை பேசும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யாசினுடைய அறுபத்தி ஐந்தாவது வசனத்துல பேசுறான். ஏன் பேசுறான்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன பாருங்களேன், அனஸ் பின் மாலிக் ரஜா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி.
நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்தோம். நாங்களாம் ரசூலுல்லாஹ் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தோம். அப்ப என்ன ஆச்சு? அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சிரித்து விட்டு, ரசூலுல்லாஹ் கூட எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க சஹாபாக்கள். திடீர்னு ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. சிரிச்சா சஹாபாக்களும் சந்தேகம், எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் எதுவும் சொல்லல, ரசூலுல்லாஹ் எதுவும் பேசல. பேசி ஏதாவது கான்வர்சேஷன்ல ஏதாவது நகைச்சுவையா பேசி சிரிக்கிறது வேற. அல்லாஹ்வின் தூதர் வங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, சஹாபாக்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ் திடீர்னு எதையோ யோசிச்சுட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு ரசூலுல்லாஹ்வை கேட்கிறாங்க சஹாபாக்களை பார்த்து, நான் ஏன் சிரிச்சேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ரசூலு ஆலம். சஹாபாக்களுடைய இயல்பான பதில் தான் என்ன, தங்களுடைய அறியாமையை அறியாமையாக அவங்க சொல்லிடுவாங்க, எங்களுக்கு தெரியாதுங்க, அல்லாஹ் ரசூல் ஆலம், அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் ஏன் சிரிச்சேன் அப்படின்னு சொன்னா, ஒரு அடியான் தன் இறைவனுடன் மறுமை நாளில் உரையாடுவது குறித்து நினைத்து நான் சிரித்தேன். மறுமை நாள்ல ஒரு அடியான், அடியான்னா நம்ம மாதிரி தான் வச்சுக்கிங்களேன், அவன் அல்லாஹ் கிட்ட பேசுற பேசுற கான்வர்சேஷனை நான் நினைச்சேன், நினைச்சிட்டு நான் சிரிச்சேன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன பேசின அந்த அடியான்? அல்லாஹ்வின் தூதர் தொடர்கிறார்கள், அல்லாஹும்ம என் இறைவா, நீ எனக்கு அநீதி இழைப்பதிலிருந்து பாதுகாப்பு வழங்குவாய் என உறுதியளிப்பாய் அல்லவா. அல்லாஹ் இடத்துல அந்த அடியான் கேட்பான் என்னன்னு சொல்லிட்டு, அல்லாஹ் இன்னைக்கு உன்னுடைய நாள், நீ தான் நீதிபதி, நீ எனக்கு அநீதி வழங்க மாட்டேன்னு எனக்கு உறுதி கொடு அப்படிங்கிறான். அப்படியாப்பா, வாங்கிக்க உறுதி, நான் உனக்கு எந்த அநீதியும் செய்ய மாட்டேன் அப்படின்னு. உடனே அவன் சொல்லுவான் என்னன்னு சொல்லிட்டு என்று கேட்பான். அதற்கு இறைவன் ஆம் என்பான். அப்படி எனக்கு அநீதி செய்ய மாட்டேன்ல சொல்லிட்டு அவன் சொல்லுவானா, அவ்வாறாயின் எனக்கு எதிரான சாட்சியம் கூற என்னிலிருந்து தவிர வேற எந்த சாட்சியையும் நான் அனுமதிக்க மாட்டேன். எனக்கு நீ நீதி செலுத்தணும்னு சொன்னா உன் சர்வ சாட்சியெல்லாம் எடுத்துட்டு வந்து நிறுத்தக்கூடாது. யாரு? பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், கூடவே சுத்தின ஃப்ரெண்டு, இருந்த பொண்டாட்டி, பிறந்த புள்ள, பெத்தெடுத்த அப்பா அம்மா, இவங்களெல்லாம் சாட்சியா கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. இது அநீதி. ஏன்? அவன் என்னை பத்தி சொல்லுவான், எதுனா நீ எதனா சொல்லி கொடுத்து சொல்லிடுவான், இது அநீதி இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஒரு சாட்சியை நீ எனக்கு எதிராக கொண்டு வரக்கூடாதுன்னு அடியான் சொல்லுவான். அல்லாஹ் என்ன சொன்னா? அநீதி நான் இழைக்க மாட்டேன். சரி, வாக்களிச்சுட்டானா இல்லையா? அல்லாஹ் வாக்களித்ததுக்கு அதே அப்படியே ரப்பல் ஆலமீன் நீதியை நிலைநாட்டுகிறான், வேற எந்த சாட்சியும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறுவான். சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? அதற்கு இன்றைய இறைவன் இன்றைய தினம் உனக்கு எதிராக சாட்சி அளிக்க நீயும் கண்ணியமிக்க எழுத்தர்களான வானவர்களுமே போதுமானவன் என்பான். சொல்லிவிட்டு பிறகு அவனது வாய்க்கு முத்திரையிடப்படும், அவனதுடைய உறுப்புகளில் பேசுங்கள் என்று சொல்லப்படும். அவன் கேட்டானா இல்லையா? வெளி சாட்சி, வெளியில இருந்து சாட்சி கொண்டு வரக்கூடாது. ஏன் சாட்சி வேணா, ஏன் என் வாய், நான் பயங்கர டேலண்ட், பேசுறதுல எவ்வளவு திறமை தெரியுமா? நம் நம்மால மாதிரி மாத்தி பேசுறதுக்கு தேடினாலும் அது கிடைக்க மாட்டான். செஞ்சுட்டு செய்யலைன்னு சொல்றது, அதை பார்த்துட்டு பார்க்கலன்னு சொல்றது, அது எல்லாம் இருக்குதா இல்லையா இன்னைக்கு? அப்ப அப்படியாப்பட்ட காரியங்கள் நம்ம நம் மனிதர்களை தவிர வேற யாரையும் நம்ம சொல்ல முடியாது. அப்ப அல்லாஹ் அவ்வளவுதானே, உனக்கு சாட்சி வாங்கிட்டு வந்து எடுக்கிற பாரு, வாய்க்கு வை சீலு, வாய்க்கு சீலை வச்சுட்டு உடல் உறுப்புகளிடம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான் பேசுங்கள், நீங்க பேச ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு கைக்கு பர்மிஷன் கொடுப்பான், காலுக்கு பர்மிஷன் கொடுப்பான், தோலுக்கு பர்மிஷன் கொடுப்பான், கண்ணுக்கு பர்மிஷன் கொடுப்பான் ரப்புல் ஆலமீன். அப்ப நமக்கு எதிராக நம்முடைய உறுப்புகள் பேசும். இங்கதான் மனுஷன் உஷாரா இருக்கணும். என்ன ஊர்ல இருக்கிறவன் பார்க்கல, பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்கல, என் முண்டாட்டியும் பார்க்கல, எங்க அப்பா அம்மா பார்க்கல, எந்த சிசிடிவி கேமராவும் நம்ம பார்க்கலன்னு நினைச்சு எந்த தப்பையும் செய்ய முடியாது. நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற ராஜா, உன் கண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு, உன் கை செஞ்சுக்கிட்டு இருக்கு, செஞ்ச கை அங்க பேசும், பார்த்த கண்ணு அங்க பேசும், நடந்த கால் அங்க பேசும் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக சொல்கிறான். சொல்லிவிட்டு அந்த அடியான் என்ன பண்ணுவானா, கை பேசுது, கால் பேசுது, வாயை தவிர எல்லாம் பேசுது, வாயை தவிர எல்லாம் பேசின உடனே அந்த அடியான் சொல்லுவானா, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும். கையை பார்த்து, காலை பார்த்து, காதை பார்த்து, கண்ணை பார்த்து, தோலை பார்த்து அந்த அடியான் உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், தொலைந்து போங்கள், உங்களுக்காகத்தானே இவ்வளவு நேரம் இறைவனிடம் வழக்காடினேன். ஏண்டா உன் சப்போர்ட் பண்ணி தானே நான் இங்க பேசிக்கிட்டு இருந்தேன். நரகத்துல போய் விழாம இருக்கணும், விழுந்தா கையும் தானே கருகும், காலும் தானே கருகும், கண்ணும் தானே கருகும், எல்லாமே கருகும் உடம்புல. அப்ப உனக்காக தானே சப்போர்ட் பண்ணி நான் அல்லாஹ் கிட்ட வழக்காடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு எதிராக நீங்களே சாட்சி சொல்ல ஆரம்பிச்சீங்களே, நாசமா போங்க போய் தொலைங்கன்னு சொல்லிட்டு தனது உறுப்புகளை அன்றைய தினத்தில் அந்த அடியான் திட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவங்க சொல்லக்கூடிய இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமுடைய அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது, சரிங்களா? லைனா நம்பர் வரும், ஒரு நம்பர் மட்டும் மாறி வரும். அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது சஹீஹ் முஸ்லிமுடைய செய்தி. அதான் பாருங்க, அல்லாஹ் என்ன சாட்சியை கொண்டு வரான், உங்களிலிருந்து காலுலி ஜுலூதிஹிம். அடுத்த வாசனம் பாருங்க, முதல் வசனம் நம்ம யாசின்ல பார்த்துட்டோமா, அன்றைய தினம் வாய்களுக்கு முத்திரையிடப்படும், அவனது கைகள் பேசும், கால்கள் சாட்சி கூறும் சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் அடுத்த வசனத்தில் பேசுகிறான். என்ன சூரா அல் ஃபுஸ்ஸிலத், அதுல இருபது இருபத்தி ஒன்னு ரெண்டு வசனங்கள். அதுல பாருங்க, வகாலு லி ஜுலூதிஹிம் லிம ஷஹீதுஹும் அலைனா, என்ன ஆக அவர்கள் முடிவில் அங்கு வந்ததும் அவர்களுக்கு எதிராக, எனக்கு எதிராக ஏன் நீங்க சாட்சி சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அடியான் கேட்பான். யாரு இப்ப பேசுச்சா இல்லையா? கை காலு பேசுச்சா இல்லையா? கண்ணு பேசுச்சா இல்லையா? இதெல்லாம் பேசுமா? டவுட் வருதா இல்லையா? நாக்கு பேசுங்க. நாக்கை தவிர வேற எதனா பேசி நம்ம பார்த்துருக்கிறோமா? பேசாது. நாக்கு பேசுறதுக்கு பதிலா இங்க பேசிக்கிட்டு இருக்குது கை காலு மூக்கு வாய், வாயை தவிர எல்லாமே பேசிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த வசனம் சூரா ஃபுஸ்ஸிலத்துடைய இருபது இருபத்தி ஒன்னு. முடிவில் அவர்கள் அங்கே வந்ததும் அவர்களுக்கு எதிராக அவர்கள் செவியும் பார்வையும் தோள்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி சாட்சி கூறும். எல்லாத்தையும் பத்தி அவன் சொல்லிக்கிட்டே இருக்கும். சொன்ன உடனே இந்த மனுஷன் அதை பார்த்து சொல்லுவானா, காலுலி ஜுலூதிஹிம் லிம ஷஹீதுஹும் அலைனா, என்னடா இந்த மாதிரி காரியம் பண்றீங்க? கால அன் தகனல்லாஹு அன்தக குல்ல ஷைஇன், ஏன்பா இப்படி எனக்கு எதிராக பேசுறீங்கன்னு சொல்லிட்டு தன் கையை பார்த்து அவன் சொன்ன உடனே அவங்க சொல்லுவாங்க, அந்த கையும் காலும் சொல்லுவோமா, கால அன் தக்கனல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷைஇன். எந்த ரப்புல் ஆலமீன் நாக்க பேச வச்சானோ அவன் தான் இன்னைக்கு கையும் பேச வச்சான். நாக்கு பேசுமா? நாக்கு கூட பேசாது. நம்மளோட பெரிய நாக்கு இருக்குது. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் நமக்கு வெட்டி போட்டா துண்டு எவ்வளவு வரும் நாக்கு? ஐம்பது கிராம் தேருமா? மாட்டுடைய நாக்கை வெட்டினா அரை கிலோ வரும். அது எவ்வளவு பேச்சு பேசணும்? ஐம்பது கிராம் இருக்கிற நாக்கு இவ்வளவு பேச்சு பேசுது, அரை கிலோ இருக்கிற நாக்கு எவ்வளவு பேச்சு பேசணும்? பேசுது அந்த நாக்கு. அதை விட பெரிய நாக்கு யானைக்கு இருக்குது, பெரிய பெரிய நாக்குகள் கொண்ட மிருகங்கள் இருக்குது. நாக்கு பேசுறது கிடையாது, நாக்கை நாவை ரப்புல் ஆலமீன் பேச வைக்கிறான். எத்தனையோ பேர் உலகத்துல நாக்கு இருந்து கூட பேசுறது இல்லையப்பா, பேசுகிறதா? இந்த நாவை ரப்புல் ஆலமீன் பேச வைத்தான். அதான் சொல்லுமா, கைகளும் கால்களும் மற்ற உடல் உறுப்புகளும் சொல்லுமா, காலு அன் தக்கனல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷைஇன். இதெல்லாம் இதை பேச வச்ச ரப்புல் ஆலமீன் இன்னைக்கு இதெல்லாத்தையும் பேச வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதிராக எது சாட்சி சொல்லும்? நம்முடைய உடல் உறுப்புகள் சாட்சி சொல்லும். மறுக்க முடியுமா? என் கை எனக்கு எதிராக சொல்லுமேப்பா, இது என் கை இல்ல சொல்லிட முடியுமா? என் கை தான். இன்னைக்கு சொல்றோமா இல்லையா? கை அடிபட்டுருச்சு, அடிபட்டோன்னு பாய் என் கையில அடிபட்டுருச்சுங்க, கால் எங்கேயாவது இடிபட்டுருன்னா என் காலில் இடிபட்டுருச்சுங்க, கால் வெட்டிக்கிச்சுங்க, என் உடம்புல என் தோல் கிழிச்சுக்கிச்சுங்க, பெரிய அளவுக்கு விழுந்து சர சிராய்ப்பு ஏற்பட்டுருச்சுங்க, உடம்புல காயம், என் உடம்பு என் கை என் கால் என்று பேசுகிறோமே, இது நாளைக்கு சாட்சி சொல்லும் போது மறுத்து பேச முடியுமா நம்மளால? வெளியில இருந்து சாட்சி வந்தா பரவாயில்லைங்க, ஏலியன் வேற யாரும் வெளியில இருந்து வரல, நம்மிடமிருந்து ரப்புல் ஆலமீன் சாட்சியை ஏற்படுத்துவான். எவ்வளவு பெரிய நீதியாளன்! பேசு, நீ நீ செஞ்சதெல்லாம் நீயே பேசு, மறுத்து பேச முடியாது. எப்படி பேச முடியும்? அடியான் சொல்லுவான், உங்களுக்கு நான் கைக்கு நாசம் உண்டாகட்டுமே, நீ உனக்காக தான் இங்க பேசிக்கிட்டு இருக்க, நீ எனக்கு எதிராக சாட்சி சொல்றதா போய் விழலாம், இப்படிதான் இன்றைக்கு நடக்கும் சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த முதல் வகையான சாட்சியை நாம பார்க்கிறோம். இது ஒரு வகை. ரெண்டாவது பாருங்களேன், ஒன்று நமக்கு எதிராக நம்முடைய உறுப்புகள் பேசுமா? ரெண்டாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், சூரத்துல் அன்பியா நாற்பத்தி ஏழாவது வசனம், வசனவுல் மவாசீனல் கிஸ்த. இந்த வார்த்தையை நம்ம நிறைய யூஸ் பண்ணிட்டோம், சரிங்களா? வசனவுல் மவாசீனல் கிஸ்த லி யௌமில் கியாமதி ஃபலா துஸலு நஃப்சுன் ஷைஅன். கியாமத்து நாளுக்கான நீதியான தராசுகளை, வசன் வசன்னு சொன்னா தெரியுதா இல்லையா? வசன்னா என்ன சொல்லுவோம்? வசனுக்கு என்ன வசன்னா வெயிட், ஆ வெயிட். வசனு அப்படியே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுற அரபுல, வசனவுல் மவாசீனல் கிஸ்த, நீதியை நிலைநாட்ட நாங்கள் தராசை நிறுவுவோம், எடைக்கல்லை நிறுவுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். யௌமல் கியாமத்தி, மறுமை நாளில், ஃபலா துஸ்அலு நஃப்சுன் ஷைஅன், அந்த தராசுகள் அநீதி எவருக்கும் சிறிதளவும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது.
தராசை கொண்டு வந்து ரப்பு வச்சிருவான். வச்சுட்டு என்ன பண்ணுவான்? இந்த உன் நன்மையை எடுத்து போடு, உன் தீமையை எடுத்து போடு, நீயே போடு, நான் போடல. நீ செஞ்ச நன்மை, நீ தொழுத தொழுக, நீ கொடுத்த தர்மம், நீ வச்ச நோன்பு, நீ கொடுத்த சதகா எல்லாமே இந்தா இந்த தட்டுல போட்டுக்க. நீ செஞ்ச பாவம் இருக்குதா இல்லையா, பேசின பேச்சு, செஞ்ச காரியம், வாங்கின இது எல்லாமே இதெல்லாம் இந்த பக்கம் போடு அப்படின்னு சொல்லிட்டு நன்மை தீமைகளை அளக்கக்கூடிய தராசை ரப்புல் ஆலமீன் நிறுவுவான். எடுத்து நான் தொழுக, நான் வச்ச நோன்பு, நான் கொடுத்த ஜக்காத்து, நான் செய்த ஹஜ்ஜு எல்லாம் ஒரு பக்கம் போட்டுட்டு நான் செய்த பலா முசீபத்தெல்லாம் இன்னொரு பக்கம் போடும்போது நமக்கு தெரியாதா? உலகத்துல என்னெல்லாம் செஞ்சோம் எனக்கு தெரியாதா? அப்ப போடும்பொழுது அந்த தராசு நிற்கும். எப்படி? நன்மைகள் கனத்தவர்கள் சொர்க்கம் செல்வார்கள், பாவங்கள் கனத்தவர்கள் முடிஞ்சு போச்சு கதை. தராசை நிறுவுவதை ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். ஷையன் வயின் கான மிஸ்கால, ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டு பாருங்க சொல்றான் அடுத்ததா, வயின் கான மிஸ்கால ஹப்பத்தின் மின் கர்தலின் அதை நாபிஹா. இந்த உலகத்தில் யாரும் கடுகு இருக்குல்ல, கடுகுடைய விதை அளவு இருந்த பொழுதும் அந்த அநீதியை நாம் கொண்டு வருவோம், நீதி கொண்டு வருவோம், கொண்டு வந்து அதை நாம் அளப்போம், யாருக்கும் நாம் எந்த தீங்கும் செய்ய மாட்டோம் சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் இறுதியாக அந்த வசனத்தை முடிக்கிறான். வ கஃபா பிஹா ஹாசினீன், கணக்கெடுக்க நாமே போதுமானவன். எது உன்னுடைய கணக்கெல்லாம் அந்த தராசுல வச்சுட்டு அப்படி காட்டுவோம் பாரு, அப்ப நீ மறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் நீதியை செலுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய சூரத்துல் அன்பியாவுடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்துல இதை பேசுறது நம்ம பார்க்கிறோம். அடுத்து இது இரண்டாவது வகை. முதல் வகை எது? நமக்கு எதிராக நம்முடைய உறுப்புகள் பேசும். இரண்டாவது வகை நீதி என்ன? அல்லாஹ் தராசை நிறுவி இந்தா வெயிட் போட்டுக்க, வெயிட் போட்டு நீயே சொல்லு அப்படின்றான் ரப்புல் ஆலமீன். இது ரெண்டாவது. மூன்றாவது வகை என்ன? ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வலகத் ஹலக்னல் இன்சான வ நஅலமு மா துவஸ்விசு ஃபீ நஃப்ஸுஹு வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் கலீல் வரீத். ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், மனிதனை நாம தான் படைச்சோன்றான் ரப்பு. சூரத்துல் கஹ்ஃப், சரிங்களா, ஒன்பதாவது அத்தியாயம், அதுல பதினாறாவது வசனம், மனிதனை நாமே படைத்தோம், அவனது மனம் எதை எண்ணுகிறது என்பதையும் நாம் அறிவோம். யாருக்கெல்லாம் என்னென்ன இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிற மைண்ட்ல என்ன ஓடுது எனக்கு தெரியாது, உங்க மைண்ட்ல என்ன ஓடுது ரப்புக்கு தெரியும். இங்க உட்காந்துக்கிட்டு என்னடா அவனுக்கு மட்டும் சமோசா கொடுத்துட்டு எனக்கு வடையை கொடுத்துட்டு போயிட்டானே, நமக்கு வடை செட் ஆகாதே, சமோசா கொடுத்துருந்தா இப்படி போகும், நமக்கு தெரியாது. சமோசாவோட நிறுத்திட்டாங்களே, இன்னைக்கு டீ தருவாங்களா, ஓகே பார்த்துக்கலாம். ஏய் கிஃப்ட் பாக்ஸ் எடுத்துட்டு போயிருக்கிறாரு, எத்தனை வாங்கிட்டு வந்திருக்கிறாருன்னு தெரியலையே, கேள்வி எப்படி வரும் தெரியலையே, மைண்ட்ல ஓடுதா இல்லையா? இப்ப இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், மனிதனை படைத்தோம், அவன் தான் ரப்புல் ஆலமீன் தான் படைச்சான். படைச்சிட்டு அவனது மனம் எதை எண்ணுகிறது என்பதையும் நாம் அறிவோம். எப்படி அறிவோம்? நாம் அவனுக்கு பிடரி நரம்பை விட மிகவும் நெருக்கமாக இருக்கிறோம்.
ரப்பு அர்ஷுக்கு மேல எங்கேயோ உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான்னு நினைக்காது. அவனுடைய இல்மை பொறுத்த அளவுக்கு, அவனுடைய ஞானத்தை பொறுத்த அளவுக்கு நம்முடைய பிடரி நரம்பு இருக்குல்ல, பிடரி நரம்பை விட நெருக்கமாக ரப்புல் ஆலமீன் இருப்பதாக இந்த வசனத்துல சொல்றான். சொல்லிவிட்டு வஸ்விசு ஃபிசு பிஹி நஃப்சுஹு வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் கலீலில் வரீத் சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் என்ன பண்றான், அவர்களுக்காக வலப்புறமும் இடப்புறமும் எடுத்தெழுதும் இருவர் அமர்ந்து எடுத்தெழுதும் பொழுது, இது மூணாவது வகை. முதல் வகை நமக்கு எதிரான சாட்சி நம்ம உறுப்பு, இரண்டாவது வகை தராசு, மூணாவது வகை ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஒவ்வொரு மனிதருக்கும் இரண்டு எழுத்தர்களை நியமிச்சிருக்கிறோம். சரிங்களா? கண் சங்கை மிக்க எழுத்தாளர்கள், நாம் செய்யக்கூடிய நன்மைகளை பதிவு செய்யறவங்க, நாம் செய்யக்கூடிய தீமைகள் எல்லாம் பதிவு செய்யக்கூடியவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். மலக்குமார்கள் நம்மோடு எப்பவுமே இருப்பாங்க. தெரியுங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நாம செய்யறது சொல்றது எல்லாத்தையும் எழுத்து எழுதும் பொழுது அவன் எந்த சொல்லை பேசினாலும் அவனிடம் கண்காணிக்கும் எழுத்தாளர் அதை எழுதாமல் இருப்பதில்லை. வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை புடிச்சிருவாங்க. அப்படி வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, உள்ள இருக்கிற வரைக்கும் தப்பிச்சீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களா இல்லையா? நீங்க ஒரு நன்மையை செய்யணும்னு நாடுறீங்க, நன்மையை செய்யணும்னு நினைச்சு நியத்து வச்சு அந்த நன்மையை நீங்கள் செய்யவில்லை என்றால், செய்ய நினைத்து செய்தீர்கள் சொன்னா பத்து மடங்கு நன்மை. இனி போய் ரெண்டு ரக்கா தொழுதுடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நினைச்சிட்டு என்ன நஃபீலா ரெண்டு ரக்காத்து வீட்டுல போய் தொழுதுடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நினைச்சிட்டு வீட்டுக்கு போனீங்க, தொழுதுட்டீங்க, பத்து மடங்கு நன்மை. நினைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டீங்க, ஃபர்து தொழுதுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க, கிளம்புனா வேற வேலை, தொழ முடியல. ஆனா நீயத்து என்ன வச்சீங்க, வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு ரக்காத்து இன்னைக்கு நஃபீல் தொழுதுடணும், ஒரு ரெண்டு ரக்காத்து சுன்னத்தை தொழுதுடணும் அப்படின்னு நினைச்சிட்டு போனீங்களா, தொழாம விட்டீங்களா, நினைத்த நினைப்புக்கு அவர் கூலி எழுதிடுவான். நினைச்சல்ல நீயத்து நல்ல எண்ணம் தானே வச்ச, நான் ஒரு நன்மைன்னு எழுதிடுவான். அதே தீமையை பொறுத்தளவுக்கு ரப்புல் ஆலமீன் என்ன பண்றான், அந்த தீமை ஒருவர் செய்ய நாடினால், செய்ய நாடுவதற்கு எந்த தீங்கும் கிடையாது. அதை நாடி அவர் செய்து முடித்து விட்டால் அது தீமை செய்த பங்கை அவர் எழுதி விடுவார். வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான், உள்ள இருக்கிற வரைக்கும் அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, மன மைண்ட்ல சைத்தான் ஓட்டி விட்டா என்ன, நீ இதை பண்ணி முடிச்சிடணும்டா, இன்னைக்கு எப்படியாவது வீட்டுக்கு போய் உட்காந்து இதை டவுன்லோட் பண்ணி பார்த்துடா அப்படின்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு போய் உட்கார்ந்த உடனே இந்த லெவலை முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நினைச்சிட்டு போய் என்ன பண்ணீங்க, செஞ்சிட்டீங்களா, பாவம் உங்க கணக்குல வந்துடும். நினைச்சீங்க இன்னைக்கு போயிட்டு எப்படியாவது பன்னெண்டு மணிக்குள்ள இந்த லெவலை நெட் பேக்க முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க. ஆனா பயான்ல உட்காந்து திருமறை குரானை வாசிச்சுட்டு அப்படியே இருந்து அந்த பாவத்தை செய்யாம விட்டீங்களா, அந்த பாவம் கணக்குல வராது. பாருங்க, நினைச்சா நன்மைக்கு நன்மை, நினைச்சா தீமைக்கு தீமை கிடையாது. செயல்பட்டாலும் தீமைக்கு தீமை. அப்ப செயல்பட்ட உடனே அது வார்த்தையாக இருந்தாலும் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அது தீமை கிடையாது. வார்த்தையா வெளியே வந்துருச்சா உடனே அவர் எழுதிடுவார், டவுன்லோட் பண்ணிடுவார், எழுதி வச்சிருவார். இந்த மாதிரி அப்துல்லா இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு, இந்த தீமையை செஞ்சுட்டாரு, இந்த கெட்ட வார்த்தையை பேசிட்டாருன்னு சொல்லிட்டு எழுதி விடுவார்கள். அவர்கள் எழுதாமல் இருப்பது கிடையாதுன்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அடுத்ததா பாருங்க, ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், மா எல்பிசு மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபன் அதீத்.
கவுலுன்னு சொன்னா வார்த்தை. மா எல்பிசு அவர்கள் எழுதாமல் இருப்பது கிடையாது. மின் கவுலில் வார்த்தை, சின்ன சின்ன வார்த்தையை கூட அவர்கள் எழுதாமல் இருப்பது கிடையாதுன்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்றான். அடுத்து பாருங்க, சூரத்துல் இன்ஃபிதார் அப்படிங்கிற அத்தியாயத்துடைய ஒன்பது பத்து பதினோரு ஆகிய வசனங்கள். ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த நியாய தீர்ப்பு நாளை பொய்யன நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அவன் ஏதோ சொல்லிக்கிட்டு போறாங்க, உலகம் தாங்க. அன்னைக்கு போய் யாரும் செத்ததுக்கு அப்புறம் யாருங்க உயிர்ப்பிக்க அப்படி நினைக்கிறீங்கல்ல, அப்படி பொய்யன கருதுகிறீர்கள் சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதுன், உங்கள் மீது மரியாதைக்குரிய எழுத்தர்கள் இருக்கிறார்கள். கிராமன் காத்திபீன், அவர்கள் சங்கைக்குரிய எழுத்தாளர்கள். சங்கைக்குரிய எழுத்தாளர்கள்னா மதிப்பானவங்க அர்த்தம். மதிப்பான எழுத்தர்கள் உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க எதை பண்ணாலும் அவங்க நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டைரி எழுதுற பழக்கம் இருக்குதா? டைரி எழுதுற பழக்கம் யாருக்காவது இருக்குதா? ஒரு காலத்துல இருந்தது, இப்ப இல்ல. இந்த டைரியில கூட நம்ம என்ன எழுதுவோம், அன்னைக்கு நடந்ததெல்லாம் அப்படி நோட் பண்ணிக்கிட்டே வருவோம். நல்லதை மட்டும் நோட் பண்ணுவோம், கெட்டதே ஏன் வானாம்பா, நமக்கு அப்புறம் எவனா டைரியை திறந்து பார்த்தானா எதுக்கு இந்த பலா முசிபத். ஆனா நமக்கு டைரி எழுதுறதுக்கு ரப்புல் ஆலமீன் ரெண்டு பேர் வச்சிருக்கிறோம். நம்முடைய டைரியை நீங்க என்ன மிஸ் பண்ணாலும், நீங்க எதை தவறு விட்டாலும் அவர்கள் எதையும் தவற விட மாட்டார்கள். ஒரு வார்த்தையை, ஒரே ஒரு வார்த்தைங்க, அந்த எழுத்து எழுத்த கூட மிஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க எழுதி வச்சிருப்பாங்க. எழுதி வச்சிருக்கக்கூடிய எழுத்துக்களை என்ன பண்ணுவாங்க, அவர்கள் நம்மிடம் ஒப்படைப்பார்கள். இந்த அப்பா நீ பேசின பேச்சுதா, நீ பேசின பேச்சு இந்தா, நீ செஞ்ச காரியம் இந்தா, நீ செஞ்ச நல்ல காரியம் இந்தான்னு சொல்லிட்டு எழுதிய எழுத்தர்கள் நம்மிடம் சமர்ப்பிப்பார்கள். இதையும் நம்மால் மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். இறுதியாக ஒரு வசனம் என்ன, அதே காஃபுடைய இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அதுல ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வ நுஃபிக வ நுஃபிக ஃபிஸ்ஸூர், சூர் ஊதப்படும், ஊதப்பட்டு இதுவே எச்சரிக்கப்படும் நாள் அப்படின்னு சொல்லப்படும். சொல்லிட்டு ஒவ்வொருவரும் இழுத்து செல்பவருடன் சாட்சியுடன் வருவார். அப்படி வரலன்னா கூட பிடிச்சி இழுத்துட்டு வருவாங்க. இழுத்துக்கிட்டு வந்து அங்க நிக்க வைப்பாங்களாம். நிக்க வச்சுட்டு சொல்லுவாங்களா, இதில் தான் நீ அலட்சியமாக இருந்தாய், இங்க வந்து நிக்கிறதுல தானே நீ யோசிச்சுக்கிட்டு இருந்த, ரொம்ப இங்கெல்லாம் வந்து நாம நிப்போமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தல்ல, வா வந்து நில்லுன்னு இழுத்துட்டு வந்து நிப்பாங்க. நிக்க வைத்து விட்டு சொல்லுவாங்க, கால கரீபஹு ஹாதா மாலைத அதீதுன், என்ன சொல்லுவாங்க, எழுதும் வானகராகி அவருடைய கூட்டாளி, காலா கரீபஹு அவருடைய நெருங்கிய கூட்டாளி யாரு, நமக்கு பக்கத்திலே உட்கார்ந்து இருக்கிறாரா இல்லையா, எழுதிக்கிட்டே இருக்கிறாரா இல்லையா, ஃப்ரெண்டு கூட கொஞ்சம் தூரமா தான் இருப்பான், இவரு கிட்டே பக்கத்திலே நெருக்கமாவே இருப்பார். அப்படி நெருக்கமா உட்கார்ந்து, அதான் கால கரீபஹு நெருக்கமான தோழர் யாரு, நம்முடைய நமக்காக நியமிக்கப்பட்ட அந்த மலக்கு, சங்கை மிக்க எழுத்தாளர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதா மாலைத ஹாதா அதிதுன், இவர்கள் என்னிடம் இதோ எழுதப்பட்ட ஏடு இருக்கிறது என்பார்.
சூர் ஊதப்பட்ட உடனே எல்லாரையும் எழுப்பி நிக்க வச்ச உடனே நம்மளை இழுத்துக்கிட்டு வந்து நிக்க வச்சு நம்முடைய நெருங்கிய எழுதக்கூடிய அந்த டைரி எழுதக்கூடிய தோழர் டைரியை எடுத்து நம்ம கிட்டதோ இவனை பத்தி எழுதின டைரி இங்க இருக்குது அல்ல இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பார்கள். மறுக்க முடியாது. இது மூன்றாவது வகை விசாரணை. நான்காவது வகை விசாரணை ஒண்ணு இருக்கு, அது இன்னும் ரொம்ப அழகான விசாரணை. அதை சம்பந்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ஏகப்பட்ட வசனங்களை சொல்கிறார். இன்ஷா அல்லாஹ் அது என்ன மாதிரியான விசாரணை, அதில் ரப்புல் ஆலமீன் இப்படி நீதியை நிலைநாட்டுகிறார். நமக்கு எதிராக வேற வெளி சாட்சியே தேவையில்லை. பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், ஃப்ரெண்டு, எதிரி, பொண்டாட்டி, புள்ள, பெத்தவன், இதெல்லாம் வேணாம், உனக்கு எதிராக நீயே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் நமக்கு எதிரான சாட்சிகளை நம்மிடமிருந்தே கொண்டு வருவான். இதுதான் நீதி. எது நீதி? வெளி சாட்சி அவனெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உன் கதையை நீ சொல்லு, உன் கதையை உன் கை பேசட்டும், உன் கதையை உன் தராசு எது நன்மை எது தீமை அது நிறுத்தி காட்டட்டும், உனக்கு எதிராக எழுதப்பட்ட அந்த டைரி தோ குறிப்பு கொண்டு வந்து காட்டட்டும் சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் இப்படி நீதியை நிலைநாட்டுவான். இப்படி உலகத்தில் யாராவது நீதி நிலைநாட்டிட்டு இருப்பாங்களா? ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் நிலைநாட்ட முடியாது அப்படிங்கிறதா ரப்புல் ஆலமீன் எடுத்து சொல்லக்கூடிய காரியங்களாக இருக்கிறது. நான்காவது வகை நீதி அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் உங்களுக்கு முன்னால் எடுத்து இயம்பப்படும். சபபு சொல்ல இன்னைக்கு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, ஆரம்பமாக தொழுகை அவர்கள் மீது கடமையாக்கப்பட்ட பொழுது தொழுகும் பொழுது ரசூலுல்லாஹ் பைத்துல் முகத்தஸ் நோக்கி தான் தொழுதாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காபத்துல்லாவை நோக்கி தொழல அல்லாஹ்வுடைய தூதர். பைத்துல் முகத்தஸ்னா எது? இன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா இஸ்ரேல் பாலஸ்தீன், மஸ்ஜிதே அக்ஸா, அதான் பைத்துல் முகத்தஸ். அதை நோக்கி தொழுகிறார்கள். எவ்வளவு நாள் தொழுதாங்க? கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு மாசம் தொழுது இருக்கிறாங்க. ஒன்றரை வருஷம் பைத்துல் முகத்தஸை பற்றி தொழுது இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு ஆர்வம், ஒரு ஆசை என்ன, காபத்துல்லாவின் பக்கம் அல்லாஹ் கிப்லாவை வைக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு தொழும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அப்படியே வானத்தை பார்க்கறாங்க. வஹி வந்துராதா, வஹி வந்துராதா, வஹி வந்துராதா, அல்லாஹ் கட்டளை கொடுத்துட மாட்டானா, காபத்துல்லாவை மாத்திர மாட்டானா, நம்முடைய கிப்லாவை மாத்திர மாட்டானான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் வானத்தை ஏறெடுத்து தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. அடிக்கடி தொழும் பொழுது ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். என்னன்னு சொல்லிட்டு, முகம்மதே உம்முடைய முகம் வானத்தை நோக்கி அடிக்கடி திரும்புவதை காண்கிறோம். அடிக்கடி நீ கே பார்க்கிற தெரியுது உன் உள்ளத்துக்கு அதான் சொல்றானா இல்லையா? உள்ளம் என்ன எண்ணுகிறது, மனிதனை நாமே படைத்தோம், அவனது உள்ளம் எதை எண்ணுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனசு தெரியாது அல்லாஹ்வுக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய மனசு தெரியுது. எனவே நீர் விரும்புகிற கிப்லாவை நோக்கி உம்மை திருப்புகிறோம். ரசூலுல்லாஹ் தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. தொழுதுகிட்டே இருக்கும்பொழுது அல்லாஹ் வஹி செய்தியை இறக்கிறான். வஹி செய்தி இருக்கும் பொழுது தொழுது கொண்டே கிப்லாவை மாற்றுகிறார்கள், காபத்துல்லாவை நோக்கி தொழ ஆரம்பித்து விடுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை இதன் மூலமாக நான் பார்க்கிறோம். அந்த பள்ளிவாசல் இன்னைக்கும் எங்க இருக்கு?
மஸ்ஜிதே கிப்லத்தைன், கிப்லா மாற்றப்பட்ட பள்ளிவாசல் ஒன்று இருக்கு சவுதி அரேபியாவில். எங்க இருக்கு தெரியுமா? மதினாவுக்கு பக்கத்துல இருக்கு. சரிங்களா? மஸ்ஜிதே கிப்லத்தைன், அந்த பள்ளிவாசலுக்கு பேரு கிப்லத்தைன், இரண்டு கிப்லாவை கொண்ட பள்ளிவாசல். சரிங்களா? அப்படியே மஸ்ஜித் அக்ஸாவை நோக்கி தொழுதுகிட்டே இருந்தாங்க. அப்படியே கிப்லாவை மாத்தி காபத்துல்லாவை நோக்கி, ஏன்னா ரெண்டுமே வேற வேற டிசைன். சரிங்களா? அது ஒரு டைரக்ஷன், இது ஒரு டைரக்ஷன். அப்படி தொழுதுனால அந்த பள்ளிவாசலுக்கு அப்படி ஒரு பேர் வந்ததுன்னு சொல்லிட்டு நாம பார்க்கிறோம். சஹீஹ் புகாருடைய நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தி. அந்த சம்பந்தமாக வந்த இறை வசனம் அப்படிங்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி நாற்பத்தி நான்காவது செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்கிறோம். சரி, இன்னைக்கு நாம சொல்லியிருந்த மாதிரியே கேள்வி பதில் நிகழ்ச்சியும் இன்னைக்கு இடைபெறும் சொல்லியிருந்தோம்.